நேற்றைய தினம் சென்னையில் வந்து வி- விடுதலை பார்ட் டூவோட ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த ஃபங்க்ஷனில் வந்து director Vetrimaaran, music director Ilayaraja, hero Soori and Vijay Sethupathi எல்லாமே கலந்துட்டு இருந்தாங்க. அந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் வந்து ரெண்டு ஜீனியஸுமே ரசிகர்களை முகம் சுளிக்கிற மாதிரியான விஷயத்த பண்ணாங்க. முதல்ல வந்து வெற்றிமாறன் பேசுகிறப்ப வந்து ஆம், எல்லா பேரையும் அப்படியே சொல்லிட்டு வந்தார். ஒரு சில பேரை மறந்துட்டார் அவர். ஸோ பக்கத்தில் இருந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் ஞாபகப்படுத்துறாரு. அதை அதை ஞாபகப்படுத்துகிற உடனே இவருக்கு ஒன்று டக்குன்னு இரிட்டேஷன் ஆகி, எல்லாரையும் பேர் எப்படி சொல்ல முடியும், ஒருத்தரை சொன்னாலே எல்லாரும் சொன்ன மாதிரி தானே, இதெல்லாம் ஒரு இஷ்யூவா அப்படின்னு சொல்லிட்டு நன்றி அப்படின்னு போய் உட்காந்துட்டாரு.
Department assistant, managers, production assistants எல்லாருமே வந்து அதுல இருக்கிறவங்க. அவங்களுடைய கமிட்மெண்ட் தான் வந்து அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணுது. ஸோ நான் தான் யார் பேரும் சொல்லன்னு சொல்லிட்டேனடா. ஏன்டா எல்லாரும் டீம்னா எல்லாரும் தானடா, எல்லாரும் தானடா. Thank you.
அதுக்கப்புறம் உடனே கொஞ்சம் டென்ஷனாக இருந்தார். பக்கத்தில் இளையராஜா உடனே என்னன்னு கேட்டார். அவர்கிட்ட சில விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். அதனை தொடர்ந்து வந்து இளையராஜா பேச வந்தார். இளையராஜா பேச வந்தோடனே பெருசாக எப்போதுமே ராஜா அப்படின்னு சொன்னாலே பயங்கரமாக கிளாப் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நேற்று நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்க அந்த விழாவுக்கு வந்த உடனே சூரிக்கு எக்கச்சக்கமான கிளாப்ஸு. இதே மாதிரி தான் விடுதலையினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் மதுரையிலேருந்து எக்கச்சக்கமாக பஸ் பிடிச்சி வந்திருந்தாங்க. ஆஹ் சூரி பேரை சொல்கிறப்பெல்லாம் பயங்கரமாக கிளாப்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போவே கொஞ்சம் இளையராஜாக்கு ஒரு மாதிரி இரிட்டேஷன் ஆச்சு. நேற்றைய நிகழ்ச்சியிலையும் அதே மாதிரியான ஒரு இரிட்டேஷன் அவருக்கு இருந்திருக்கும் போல இருக்கு. அதனால வந்து பேச வந்த உடனே இங்கே கூப்பிட்டாரு சூரி. கூப்பிட்டு, நீ எத்தனை படத்தில் நடிச்சிருக்க ஹீரோவா அப்படின்னாரு. என்னங்கய்யா அப்படின்றாரு அவர் உடனே. இல்லை இல்லை எத்தனை படத்தில் ஹீரோவா நடிச்சிருக்க அப்படின்னாரு. அவர் உடனே வந்து நான் ஒரு மூணு படம் நடிச்சிருக்கேன். இல்லை எத்தனை படத்தில் கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை இப்போ ரெண்டு படத்தில் வந்து கதையின் நாயகனா நடிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கரெக்டாக விவரமாக சொன்னார் சூரி. உடனே வந்து இவர் அதான் இல்லை உன் அதாவது என் பேரை சொன்னால் கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன், கை தட்டலை. சரி சூரி பேரை சொன்னாலாவது கை தட்டுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் கை தட்டலை அப்படிங்கிற மாதிரி சூரிய நோஸ்கட் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணார். அது அங்கேருந்த எல்லாருக்குமே தெரிஞ்சுது. இளையராஜா வந்து அவரை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டுறாரு, நோஸ்கட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ நேற்றைய விழாவில் பார்த்தீங்கன்னா ஒன்று வெற்றிமாறன் பேசின விஷயமாகட்டும், இளையராஜா பேசின விஷயமாகட்டும், ரெண்டுமே இரிட்டேஷனை வர வைக்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ எத்தனை படத்துல நடிக்கிறீங்க? எத்தனை படத்துல க கதாநாயகன் நடிக்கிறீங்க?
சார் இப்போ மூணு படத்துல நடிச்சு முடிச்சிருக்கேன் சார்.
இல்லையா, எத்தனை படத்துல கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
கதையின் நாயகன் அடுத்து ரெண்டு படத்துல நடிக்க போறேன் சார்.
ரெண்டு படத்துல நடிக்க போறீங்க.
ஆ,
கதாநாயகனா உன்னை ஆக்குனதே வெற்றிமாறன் தான்.
ஆ, சார்.
காமெடி தானே நடிச்சிட்டு இருந்த.
ஆமாங்க சார்.
இப்ப நீ கதாநாயகனா நடிக்கிறது காமெடியா கதாநாயகனா? சும்மா
சார் இதுவும் பதிவு தான் சார், வாழ்நாள் மறக்க முடியாத பதிவு தான் சார்.
இப்போ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் மாதிரி இந்த படத்தினுடைய நடக்கல. சும்மா உன் பேரை சொன்ன உடனே நிறைய கை தட்டுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். முதல்ல வந்து நான் வந்த உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன், பண்ணல. சரி சூரி பேரை சொல்லிடலாம், அதனால கை தட்டுவாங்க கை தட்டுவாங்களான்னு நினைச்சு சொன்னா கை தட்டல. அதனாலதான் உன்னை கூப்பிட்டேன்.
அது நீங்க இருக்கேன்றாங்க சார். சார் எனக்கு எவ்வளவு எங்க இருந்து வந்து எனக்கு உங்ககிட்ட ஒர்க் பண்றப்ப இவ்வளவு ஒரு பாக்கியம் கிடைச்சி இவ்வளவு பரபரப்பா சந்தோஷமா இருக்கணும். இப்ப என் இடத்துல அத்தனை பேர் இருக்காங்க, அதனால அவங்களுக்கு அதே சந்தோஷம் தான் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்ககிட்ட நான் ஒர்க் பண்றதுல ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
Thank you sir.
அடுத்து சூர்யாவோட நாற்பத்தி ஐந்தாவது படம் ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ணுறாரு. அந்த படத்தினுடைய ஷூட் வந்து இன்னைக்கு வந்து பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலில் தொடங்கியிருக்காங்க. இந்த படம் வந்து சூர்யாவுக்கு ஒரு நாற்பத்தஞ்சாவது படமாக அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே நாற்பத்தி நாலாவது படமாக கார்த்திக் சுப்புராஜ் படத்தை முடிச்சிட்டாரு. இது நாற்பத்தஞ்சாவது படமாக ரெடியாக போகுது. ஸோ இந்த படத்தோட கதையே ரொம்ப ஒரு வித்தியாசமான கதையாக இருக்குது. அதனால தான் சொன்ன உடனே பிடிச்சி போய் உடனே கமிட் பண்ணார் சூர்யா. இப்போ வந்து சூர்யாவுக்கு வந்து ஒரு கங்குவா படத்தோட ரிசல்ட் அப்படிங்கிறது சரியில்லாமல் அமைஞ்சதுனால ஒரு பேக் ஃபயராக இருக்குது. அதை தாண்டி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து சூர்யா அண்ட் ஜோதிகா ரெண்டு பேருமே அவ்வளவு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த ரெண்டு நாளாக வந்து ஒவ்வொரு கோவிலுக்காக ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க, நேற்றுக்கும் இன்னைக்கும். அது வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. அன்னைக்கு வந்து ஜோதிகா வந்து பேசின அந்த வீடியோவையும் கிளிப்பையும் எடுத்து போட்டு இப்போ கோயில் கோயிலாக போயிட்டு பேட்டி கொடுக்குற விஷயத்தையும் ரெண்டையும் சேர்த்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு வந்து கோயிலில் போய் உண்டியலில் காசு போடுறது, கோயிலுக்கு எதை கொடுக்க வாங்கி கொடுக்கறது, கோயில் கட்டுறது, அதெல்லாம் பண்ணாதீங்க, ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, இல்லை ஸ்கூல் கட்டுங்க, ஸ்கூலுக்கு செலவு பண்ணுங்க அப்படி மாதிரி ஒரு பேசியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு கங்குவா படத்தோட ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஒவ்வொரு கோயில் கோயிலாக போகிறாங்க ஜோதிகா அப்படின்னு சொல்லி அவ்வளவு பேரும் சூர்யாவையும் ஜோதிகாவையும் வசப்பாட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தாண்டி வந்து அவங்க ஒவ்வொரு கோயிலாக போயிட்டு இருக்காங்க. இன்று காலை வந்து திருப்பதியில் தரிசனம் பண்ணுறாங்க ஜோதி ஜோதிகா. சூர்யா பார்த்தீங்கன்னா நேராக பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலில் இன்னைக்கு பூஜையில் கலந்துட்டு இருக்காரு. அந்த முதல் பூஜையில் கலந்துக்கிட்டு இருக்க அந்த வீடியோவையும் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம.
இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ப தயாரிப்பு நிறுவனமான Dream Warriors Pictures S R Prabhu, அதே மாதிரி டூ டி என்டர்டெயின்மெண்ட்லேருந்து ராஜசேகர் கற்பூர சுந்தர பாண்டியன், அதே போல் சூர்யாவுடைய நெருக்கமானவர்கள், படத்தில் இருந்த யூனிட்டு எல்லாருமே கலந்துட்டு இருக்காங்க. இந்த படம் இன்னிலேருந்து தொடர்ந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆர்ஜே பாலாஜி வந்து ஒரு பக்கம் தன்னுடைய சொர்க்கவாசல் படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் முடிச்சதுனால இதுக்கு ஜம்ப் ஆயிட்டாரு. ஸோ இந்த வாரம் சொர்க்கவாசல் படம் ரிலீஸு. இதனிடையே வந்து சூர்யாவை டைரக்ட் பண்ணுற அந்த பட வேலைகளில் தீவிரமாயிட்டார். அடுத்து வந்து குட் பேட் அக்லி படம் வந்து நிச்சயமாக பொங்கலுக்கு வருது அப்படின்னு சொல்லி அந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நேற்றைய தினம் வந்து ஹைதராபாத்தில் வந்து ஒரு தெலுங்கு படத்தினுடைய நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த படத்தை தயாரிக்கிற மைத்ரி மூவி மேக்கர்ஸ்லேருந்து அதன் நிர்வாகிகள் கலந்துட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து எப்போ குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு வந்து, இல்லை நிச்சயமாக படம் ரெடி ஆயிடுச்சு, அஜித் சாரும் எங்களுக்கு வந்து முழு ஈடுபாடோடு நடித்து கொடுத்துட்ருக்காரு படத்தை, அநேகமாக வந்து இந்த மாத இறுதியோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ டிசம்பர் ஃபுல்லாக போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி ஜனவரி மாதம் மகர சங்கராந்திக்கு படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேதி எங்கன்னு கேட்டப்ப தமிழ்நாட்டில் வந்து பொங்கலுக்கு என்ன ஒரு ஹாலிடேஸ் வருதோ அதை சேர்த்து தெலுங்கு தமிழ் ரெண்டுலேயும் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ ரெண்டும் ஒரே நேரத்தில் குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நிச்சயமாக குட் பேட் அக்லி படம் பொங்கல் ரேஸில் இருக்குது. அப்போ விடாமுயற்சி என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்குது. விடாமுயற்சி ஏன் இவ்வளோ தள்ளி தள்ளி போகுதுன்னு தெரியல. டெஃபினட்டாக வந்து குட் பேட் அக்லி முந்திக்கிட்டதுனால விடாமுயற்சி இன்னும் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனிடையே வந்து அந்த படத்தினுடைய இயக்குனர் மகிழ் திருமேனி விடாமுயற்சி படத்தில் அந்த பேட்ச் ஒர்க்கை முடிச்சுட்டு அடுத்ததாக வேறொரு படத்துக்கு ஜம்ப் ஆக போகிறாரு. அதோட பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்குது. நன்றி.